முதலாளிகளைத் தந்த தொழிலாளர்.
முதலாளிகளைத் தந்த தொழிலாளர்.
உதிரத்தை வியர்வையாக்கி உலகத்தை உயர்த்தி வைக்கும் உழைக்கும் கரங்களே,
வியர்வையாக்கி உலகத்தை உயர்த்தி வைக்கும் உழைக்கும் கரங்களே,
இன்றாவது திரும்பி பார்க்குது உலகம், உங்கள் உழைப்பின் உயர்வை எண்ணி வியந்து பார்க்குது.
இன்றாவது திரும்பி பார்க்குது உலகம், உங்கள் உழைப்பின் உயர்வை எண்ணி வியந்து பார்க்குது.
உதிரத்தை வியர்வையாக்கி உலகத்தை உயர்த்தி வைக்கும் உழைக்கும் கரங்களே, இன்றாவது திரும்பி பார்க்குது உலகம், உங்கள் உழைப்பின் உயர்வை எண்ணி வியந்து பார்க்குது.
வியர்வையாக்கி உலகத்தை உயர்த்தி வைக்கும் உழைக்கும் கரங்களே, இன்றாவது திரும்பி பார்க்குது உலகம், உழைப்பின் உயர்வை எண்ணி வியந்து பார்க்குது.
சுரங்கத் தொழிலாளர் கிளர்ந்தெழுந்து சிக்காகோ நகரம் தொடக்கி வைத்த இந்நாள் தொழிலாளர் திருநாள்.
சுரங்க தொழிலாளர் கிளர்ந்தெழுந்து சிகாகோ நகரம் தொடக்கி வைத்த இந்நாள் தொழிலாளர் திருநாள்.
என் கணிப்பில் இது முதலாளித்துவத்திற்கு எதிரான மே முதல் நாள்.
என் கணிப்பில் இது முதலாளித்துவத்திற்கு எதிரான முதல் நாள்.
மாடங்களில் அவர்கள் வாழ ஏற்றி வைத்த ஏணிகளோ குடிசைகளில்.
மாடங்களில் அவர்கள் வாழ ஏற்றி வைத்த ஏணிகளோ குடிசைகளில்,
கடுகதி நெடுஞ்சாலைகளில் அவர்கள் காரோட, கல்லு முள்ளு பாதைகளில் இவர்கள் கால் கடுக்க விரிகிறது வெளி குன்றும் குழியுமாய்.
நெடுஞ்சாலைகளில் அவர்கள் காரோட, கல்லு பாதைகளில் இவர்கள் கால் கடுக்க விரிகிறது வழி குழியுமாய்.
எந்த ஒரு தேசமும் இவனை சிம்மாசனம் ஏற்றியதில்லை.
எந்த ஒரு தேசமும் இவனை சிம்மாசனம் ஏற்றியதில்லை.
இந்த ஒரு நாளில் மட்டும் திருப்திப்படுத்த முனைகிறார்கள்.
இந்த ஒரு நாளில் மட்டும் திருப்திப்படுத்த முனைகிறார்கள்.
மாடங்களில் அவர்கள் வாழ ஏற்றி வைத்த ஏணிகளோ குடிசைகளில்.
மாடங்களில் அவர்கள் வாழ ஏற்றி வைத்த ஏணிகளோ குடிசைகளில், கடுகதி நெடுஞ்சாலைகளில் அவர்கள் காரோட, கல்லு பாதைகளில் இவர்கள் கால் கடுக்க விரிகிறது வழி குழியுமாய்.
கடுகதி நெடுஞ்சாலைகளில் அவர்கள் காரோட, கல்லு முள்ளு பாதைகளில் இவர்கள் கால் கடுக்க விரிகிறது வெளி குன்றும் குழியுமாய். எந்த ஒரு தேசமும் இவனை சிம்மாசனமேற்றியதில்லை.
எந்த ஒரு தேசமும் இவனை சிம்மாசனம் ஏற்றியதில்லை.
இந்த ஒரு நாளில் மட்டும் திருப்திப்படுத்த முனைகிறார்கள்.
இந்த ஒரு நாளில் மட்டும் முனைகிறார்கள்.
தாயகத்திலும் ஊர்வலங்கள், தமிழர் தேசமெங்கும் பேரணிகள்.
தாயகத்தில் ஊர்வலங்கள், தமிழர் தேசமெங்கும் பேரணிகள், தண்ணீருள் இருந்து வந்து தலைகாட்டும் முதலை போல் வண்ண கொடிகள் அலங்கரித்து வரிசை தவறாத வாதிகள்.
தண்ணீருள் இருந்து வந்து தலை காட்டும் முதலை போல் வண்ணக் கொடிகள் அலங்கரித்து வரிசை தவறாது வாதிகள். தாயகத்திலும் ஊர்வலங்கள், தமிழர் தேசமெங்கும் பேரணிகள்.
தாயகத்திலும் ஊர்வலங்கள், தமிழர் தேசமெங்கும் பேரணிகள், தண்ணீருள் இருந்து வந்து தலைகாட்டும் முதலை போல் வண்ண கொடிகள் அலங்கரித்து வரிசை தவறாத வாதிகள்.
தண்ணீருள் இருந்து வந்து தலை காட்டும் முதலை போல் வண்ணக் கொடிகள் அலங்கரித்து வரிசை தவறாது வாதிகள். வாக்குறுதிகள் புதுப்பித்து வட்டமிட்டு பறந்தனர்.
வாக்குறுதிகள் புதுப்பித்து வட்டமிட்டு பறந்தனர்.
வார வருடமும் வரும் இதே நாள்.
வார வருடமும் வரும் இதே நாள்.
அவர்களும் வருவார்கள், இவர்களும் இருப்பார்கள்.
அவர்களும் வருவார்கள், இவர்களும் இருப்பார்கள்.
மரத்துப் போன கரங்களும் உருக்கேறிய உடல்களும்
மரத்து கரங்களும் உடல்களும்
உழைக்கும் வர்க்கமெனும் பெயரோடு உலாவரும்.
உழைக்கும் வர்க்கம் பெயரோடு உலாவரும்.
வார வருடமும் வரும் இதே நாள்.
வார வருடமும் வரும் இதே நாள்.
அவர்களும் வருவார்கள், இவர்களும் இருப்பார்கள்.
அவர்களும் வருவார்கள், இவர்களும் இருப்பார்கள்.
மரத்துப் போன கரங்களும் உருக்கேறிய உடல்களும் உழைக்கும் வர்க்கமெனும் பெயரோடு உலாவரும்.
மரத்து போன கரங்களும் உடல்களும் உழைக்கும் வர்க்கம் எனும் பெயரோடு உலாவரும்.
உழைப்பாளர் ஊதியத்தை பிடிக்காதே, உலகச் சக்கரத்தின் அச்சாணியை அசைக்காதே, அவன் உயர்விற்கு தடையாக இருக்காதே.
உழைப்பாளர் ஊதியத்தை பிடிக்காதே, உலகச் சக்கரத்தின் அச்சாணியை அசைக்காதே, அவன் உயர்விற்கு தடையாக இருக்காதே.
உலகத் தொழிலாளர் நாளில் உறுதியெடு உலகே.
உலக தொழிலாளர் நாளில் உறுதியெடு உலகே.
உழைப்பாளர் ஊதியத்தை பிடிக்காதே, உலக சக்கரத்தின் அச்சாணியை அசைக்காதே, அவன் உயர்விற்கு தடையாக இருக்காதே.
உழைப்பாளர் ஊதியத்தை பிடிக்காதே, உலக சக்கரத்தின் அச்சாணியை அசைக்காதே, அவன் உயர்விற்கு தடையாக இருக்காதே.
உலக தொழிலாளர் நாளில் உறுதியெடு உலகே.
உலக தொழிலாளர் நாளில் உறுதியெடு உலகே.